மாண்புமிகு நம்முடைய அமைச்சர் ஐபி அவர்களே பி அவர்கள பிடிஆர் அவர்களிவேல் தியாகராஜன் மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களே சட்டமன்ற உறுப்பினர்களே மாவட்டத்துறை ஆட்சியர் அவர்களே என் பேரன்பிற்குரிய வல்லல்லாப்பட்டி கிராம பெருமக்களே தாய்மார்களே நண்பர்களே உங்கள் அனைவருக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை மிகுந்த மகிழ்ச்சியோடு பூரிப்போடு பெருமையோடு புலங்காக உணர்வோடு நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் இந்த நிகழ்ச்சி எதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும் டென்ஷன் சுரங்கத்துக்கு எதிராக நடத்திய போராட்டத்திற்கு நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய வெற்றியை அடிப்படையாக வச்சு அந்த வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த நம்முடைய திராவிட மாடல் அரசுக்கு திராவிட மாடல் அரசுடைய ஆட்சியை வழிநிறுத்திக் கொண்டிருக்கக்கூடிய இந்த முத்துவேர் கருணாநிதி ஸ்டாலினுக்கு நன்றி சொல்ல வாழ்த்து சொல்ல பாராட்டை தெரிவிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நேற்று ஒரு முப்பது பேருக்கு மேற்பட்டவர்கள் நம்முடைய அமைச்சர் மூர்த்தி அவர்கள் தலைமையில் சென்னைக்கு வந்து கோட்டையில் வந்து சந்தித்தார்கள் சந்தித்த போது சொன்னார்கள் உங்களுக்கு நன்றி சொல்ல வந்திருக்கிறோம் நீங்கள் சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்து நிறைவேற்றிய காரணத்தால் தான் அதன் மூலமாக அழுத்தம் இருந்த காரணத்தால் தான் இந்த வெற்றி நமக்கு கிடைத்திருக்கிறது ஆகவே உங்களுக்கு நன்றி சொல்வது மட்டுமல்ல நீங்கள் உடனடியாக ஒரு தேதி தர வேண்டும் அந்த தேதியை பயன்படுத்தி நாங்கள் உங்களுக்கு பாராட்டு விழா நடத்த போகிறோம் என்று சொன்னார்கள் எனக்கு எதற்கு பாராட்டு விழா அதனுடைய கடமை என்று நான் சொன்னேன் இல்லை இல்லை நீங்கள் வந்தே தீர வேண்டி வந்து என்னிடத்திலே கட்டாயப்படுத்தினார்கள் அன்பு கட்டளை இட்டார்கள் அவருடைய அன்பு கட்டளையை நான் ஏற்றுக்கொண்டு இங்கே வந்திருக்கிறேன் ஆனா வந்திருக்கிற நான் இந்த விழாவை பொறுத்தவரையில் எனக்கு பாராட்டு விழா என்று நான் கருது உங்களுக்கு நடந்திருக்கிற பாராட்டு விழாவாகத்தான் கருதி கொண்டிருக்கிறேன் என்றால் நீங்கள் உறுதியாக நின்று குரல் கொடுத்துவது மட்டுமல்ல உங்களுடைய உணவுகளை எல்லாம் வெளிப்படுத்தியிருக்கிறீங்க போராட்ட போராட்டத்தை நடத்தி இருக்கிறீங்க முதலில் என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்ள வேண்டும் ஆகவே என்னை பொறுத்தவரை எனக்காக நடைபெறுகிற பாராட்டு விழாவாக நான் கருதாமல் உங்களுக்காக நடைபெறக்கூடிய பாராட்டு விழாவைத்தான் நான் கருதி கொண்டிருக்கிறேன் நான் வேற நீங்க வேற நான் பிரிக்க விரும்பல இது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய வெற்றி ஆக ஒன்றிய பாஜக அரசை பொறுத்த வரைக்கும் டென்சன் சுரங்கத்தை கொண்டு வர வேண்டும் என்று திட்டமிட்டார்கள் ஆனால் இன்றைக்கு மக்கள் சக்தியோட அதை நாம் தடுத்து நிறுத்தி இருக்கிறோம் அதற்கான மகிழ்ச்சி மிக்க வெற்றி விழாவாக இது அமைஞ்சிருக்கு ஆகவே அந்த மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நேரத்தில் உங்கள் மகிழ்ச்சியில் நானும் கலந்து கொள்வதற்காக உங்களை நோக்கி நான் வந்திருக்கிறேன் உங்கள் முகத்தை எல்லாம் பார்க்கிறப்போ முக மலர்ச்சியெல்லாம் பார்க்குறப்போ உங்க எழுச்சியை பார்க்குறப்போ உங்க மகிழ்ச்சியை பார்க்குறப்போ உங்க ஆர்வத்தை பார்க்குறப்போ ஆரவாரத்தை பார்க்குறப்போ இங்கே இருந்து தான் உங்களுக்கு பேசிக்கிட்டே இருக்கணும் போல எனக்கு ஒரு ஆசை வந்திருக்கு ஆனா நேரம் இல்லை காரணம் இந்த நிகழ்ச்சியை முடிச்சுட்டு சென்னை விமானத்தை பிடித்து நான் சென்னைக்கு போய் நாளைக்கு விழுப்புரம் மாவட்டத்திற்கு இரண்டு நாட்கள் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள வேண்டிய அவசியத்திற்கு ஆளாக இருக்கிறேன் ஆகவே சுருக்கமாக நான் உடத்திர தெரிவிக்க விரும்புவது இன்றைக்கு ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பாஜக அரசை பொறுத்த வரைக்கும் என்னென்ன கொடுமைகளை என்னென்ன அக்கிரமங்களை மக்களுக்கு விரோதமான செயல்களை எல்லாம் எதே செய்து கொண்டிருக்கிற என்பது உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும் இன்றைக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலத்திலிருந்து தலைநகரமாக இருக்க டெல்லி நகரத்தை நோக்கி விவசாயிகள் பெரிய பேரணியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அதான் நீங்கள் தொலைக்காட்சியில் பத்திரிகையில பார்த்திருப்பீங்க படிச்சிருப்பீங்க என்ன நான் கருதுகிறேன் ஏற்கனவே இதே தலை டெல்லியில குளிர்லையும் வெயில்லையும் போராட்டம் அதனால நூற்று கணக்கானவர்கள் நூற்று கணக்கான விவசாய பிரிவு மக்கள் இறந்து போயிருக்கிறார்கள் போது உங்களுக்கு தெரியும் ஆனா அப்படி நடத்திய அந்த போராட்டம் எவ்வளவு நாட்கள் நடந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா ரெண்டு வருஷம் நடந்துச்சு ஆனா டங்ஸ்டன் சுரங்கம் விடப்பட்ட செய்தி வெளியான உடனே நீங்களும் போராட்டம் நடத்துறீங்க ஆனா மூனை மாசத்துல நீங்க வெற்றியை கண்டிருக்கிறீங்க இதுதான் முக்கியம் ஆக ஒன்றிய அரசு பணிந்து அதை ரத்து பண்ணியிருக்கு இதுக்கு காரணம் மக்களாக இருக்கக்கூடிய நீங்களும் நம்ம தமிழ்நாடும் அரசு காண்பிச்சிருக்கக்கூடிய மிக கடுமையான எதிர்ப்புத்தான் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் இப்போ நம்ம கருத்துறையக்கூடிய வெற்றி சாதாரண வெற்றி அல்ல இது ஒரு மாபெரும் வெற்றி இந்த டென்ஷன் சுரங்கத்துக்கு மூல காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா மாநில அரசினுடைய அனுமதி இல்லாம முக்கிய கனிம படங்கள் ஒன்றிய அரசை ஏலமிடலாம்னு நாடாளுமன்றத்தில் பாஜக அரசால் கொண்டு சட்டம் சட்டம்தான் இதற்கு மூல காரணம் இந்த சட்டம் கொண்டு வந்த கொண்டு வருவதற்காக பாராளுமன்றத்தில் மசோதாவை நிறைவேற்றிய நேரத்தில் அன்றைக்கு அவை திராவிட முன்னேற்ற மட்டும் இல்ல திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் ஒன்று சேர்ந்து அதை கடுமையாக நாம் எதிர்த்தோம் ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக என்ன செஞ்சது அவங்க எதிர்த்தாங்களா இல்ல குறிப்பா மாநிலங்களவையில் உறுப்பினர் உறுப்பினராக இருக்கக்கூடிய தம்பிதர் அவர்கள் அவர் என்ன பேசினார் என்று கேட்டால் இந்த சட்டத்தை ஆதரித்து வரவேற்று பேசி இருக்கிறார் அதெல்லாம் டிவியில வந்திருக்கு நீங்க சோசியல் மீடியால பார்த்துருப்பீங்க இதுதான் டம்சனுடைய பிரச்சனையா தொடக்க புள்ளியா இருந்துச்சு இதை தொடர்ந்து ரெண்டு முறை டங்ஷன் சுரங்கத்துக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் ஒன்றிய அரசுக்கு கடிதம் எழுதியிருக்கிறோம் எதிர்ப்பு தெரிவித்து கடிதம் எழுதியிருக்கிறோம் அதையே அரசியல் காரணங்களுக்காக சிலர் இன்றைக்கு மறைக்க பார்க்கிறாங்க தொடக்கத்திலேயே நம்முடைய எதிர்ப்பை தெரிவிச்சிருக்கிறோம் ஆனா பொய்களால இன்னைக்கு அதை திட்டமிட்டு பொய்ப்பு நடத்திட்டு நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க நாம் எழுத கடிதங்களையும் மீறி ஒன்றிய பாஜக செஞ்சாங்க அதனால தான் தொடர்ந்து போராட வேண்டிய அவசியம் ஏற்பட்டுச்சு குறிப்பா இருபத்தி மூணு இருபத்தி நாலு அரிட்டாப்பட்டியில் நடந்த கிராம சபா கூட்டம் அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து எதிராக தீர்மானம் போட்டாங்க அப்ப பத்திரப்பையினுடைய அமைச்சராக என்னுடைய வணிக ரீத்துடன் அமைச்சராக இருக்கக்கூடிய மூர்த்தி அவர்கள் அதுல கலந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த திட்டத்தை அமைக்க முயற்சி செஞ்சா நிச்சயமா நம்முடைய முதலமைச்சர் அவரைக் கனுமதி தரமாட்டார் என்பதை தெளிவாக எடுத்து சொல்லி இருக்கிறார் தமிழ்நாடு அரசு அதை தடுத்து நிறுத்தம் உறுதி நீங்க அதெல்லாம் மறந்தெடுக்க மாட்டீங்க அதற்கு பிறகு இருபத்தி ஒன்பது பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மேலூர்ல வணிகர்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பில் கவனயீர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டுச்சு இதை செய்தியில பார்த்துட்டு பென்சன் சுரங்கத்தை தமிழ்நாடு அரசு நிச்சயம் அனுமதிக்காது இதுக்கு எதிராக தமிழ்நாடு சட்டமன்ற தீர்மானம் நிறைவேற்றப்படும் என்று ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிட்டு சொன்னவர் யாரு இங்க இருக்கக்கூடிய அமைச்சர் மூர்த்தி அவர்கள் அங்கே வந்து தெளிவாக சொல்லி இருக்கிறார் இந்த செய்தியெல்லாம் நடத்த தலைவரிசையில பேசிட்டு அதையெல்லாம் தொடர்ந்து இந்த கருத்துக்களை இந்த உணர்வுகளை எல்லாம் தமிழ்நாடு என்ன நிலையில் இருக்கு முதலமைச்சர் என்ன உணர்வோடு இருக்கிறார் காலையில இந்த ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு அந்த மதியமே பிரதமர்களுக்கு அவசர கடிதம் நானே எழுதியிருக்கிறேன் இந்த திட்டத்தை உடனடியாக ரத்து செய்யணும் என்று கோரிக்கை வச்சு நானே கடிதம் எழுதியிருக்கிறேன் அன்றைய தினம் மாலையிலே நம்முடைய மதுரை மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் முன்னிலையில் அனைத்து வணிகர்கள் அமைப்புகள் பொதுமக்கள் கலந்து கொண்ட கூட்டம் நடத்தப்பட்டு அரசின் சார்பில் அமைச்சர் மூர்த்தி அவர்கள் கலந்து கொண்டு விளக்கி இருக்கிறார் இதைத் தொடர்ந்து சட்டமன்றத்தில் ஒன்பது பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்று எதிரான தீர்மானத்தை நானே கொண்டு வந்தேன் சிலர் இந்த பிரச்சனையில குறுக்கு சார் ஓட்டெல்லாம் முயற்சித்தாங்க அது நான் அந்த பிரச்சனைக்குள்ள அதையும் செல்ல விரும்பல அரசியலாக்க விரும்பலை இது அரசியல நான் நினைக்கல இது நம்ம பிரச்சனை ஆக இது அரசியல் பிரச்சனை நான் கருதுல ஆனா மிக மிக தெளிவாக சொன்னேன் நான் போர் பிரகடனத்தை அங்க வெளியிட்டேன் நான் இருக்கிற வரையில நிச்சயம் டென்ஷன் அந்த கனிம வள சுரங்கம் வருவதற்கான வாய்ப்பே இல்லை நாம் அனுமதி தந்தாதான் அதை உள்ள கொண்டு வர முடியும் அதையுமே வந்தால் நிச்சயமாக நான் முதலமைச்சராக இருக்க மாட்டேன் என்று அழுத்த திருத்தமாக சட்டமன்றத்தில் பதிவு ஆக செஞ்சிருக்கிறான் வாய்ப்பே நிச்சயம் இல்லை என்பதை தெளிவாக சொல்லி இருக்கிறேன் ஆகவே அதுல திட்டவட்டமாக இருக்கிறோம் இதுதான் இங்க முடிவுமே தெளிவாக எடுத்து சொன்னேன் அப்படி ஒரு சூழல் வந்தா முதலமைச்சராக நான் இருக்க மாட்டேன் என்று சொன்ன போது கூட நம்முடைய அமைச்சர் அவர்கள் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் எல்லாம் கூட ஏன் அந்த வார்த்தையை சொன்னீங்க சொல்லிருக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொன்னாங்க எனக்கு அதை பற்றி கவலை இல்ல பதவி பிரச்சனை கவலை இல்ல மக்களை பிரச்சனை கவலை மக்களுடைய பிரச்சனை கவலை என்பதை தெளிவாக எடுத்து சொன்னேன் ஆக சட்டமன்ற தீர்மானத்தையும் மக்களாக இருக்கக்கூடிய உங்க உறுதியான போராட்டத்தை மதிச்சு ஒன்றிய அரசு இப்ப இந்த ஏழை அறிவிப்பை ரத்து பண்ணிருக்காங்க இந்த நேரத்தில் தீர்மானம் நிறைவேற நிறைவேற்றுவதற்காக ஆதரிச்சிருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுக்கும் பல்வேறு உணர்வை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க எதிர்கட்சி மாற்றுக் கட்சி கூட்டணி கட்சி பிரித்து விரும்பல எல்லா கட்சிகளுக்கும் உங்கள் சார்பாக அதே போல பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் இந்த நேரத்தில் உங்களுடைய நன்றிய வணக்கத்தை நான் மீண்டும் மீண்டும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் நான் ஏற்கனவே ஆட்சி பொறுப்பு ஏற்றபோது தெளிவாக சொன்னேன் இது என்னுடைய அரசு அல்ல இது உங்களுடைய அரசு என்று உங்களின் ஒருவனாக இருந்து என்னுடைய கடமையை நிறைவேற்றுவார் என்று சொல்லி இருக்கிறேன் கருணாநிதி ஸ்டாலின் என்று நான் பதவியை ஏற்றுக் கொண்டிருக்கிறேன் அந்த அடிப்படையில்தான் அவர்கள் என்று ஆட்சியை நடத்திக் கொண்டிருக்கிறேன் ஆகவே எங்களுக்காக இல்லை என்று உறுதியை மீண்டும் அளித்து உங்களுக்காக தான் இந்த ஆட்சி என்பதை மீண்டும் எடுத்து சொல்லி மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்